Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இந்த பிரச்சனை இருந்தா கிரீன் டீ குடிக்காதீங்க. இல்ல உங்க நிலைமை ரொம்ப மோசமாயிடும். உலகளவில் உடல் எடையை குறைக்க நினைப்போரிடையே மிகவும் பிரபலமான ஒரு பானம்தான் கிரீன் டீ. இந்த கிரீன் டீயில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ஏராளமான அளவில் உள்ளன. குறிப்பாக இதில் இசிஇஜி எனும் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மிகுதியான அளவில் நிறைந்துள்ளன. இந்த கிரீன் டீ உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரித்து உடல் எடையை குறைக்க பெரிதும் உதவுவதாக பல ஆய்வுகளிலும் நிரூபிக்கப்பட்டுள்ளன. இது தவிர இந்த கிரீன் டீயை குடிப்பதனால் மூளையின் செயல்பாடு மேம்படும், நினைவாற்றல் அதிகரிக்கும், இரத்த அழுத்தம் குறைந்து இதய நோயின் அபாயம் குறையும், சருமம், குடல் மற்றும் மார்பக புற்றுநோய் போன்ற குறிப்பிட்ட புற்றுநோயின் அபாயம் குறையும் மற்றும் சரும ஆரோக்கியம் மேம்பட உதவி புரிவதாக கூறப்படுகிறது. சீனாவில் பிரபலமாக இருந்த இந்த கிரீன் டீ தற்போது இந்தியாவிலும் மக்களிடையே பிரபலமாக உள்ளது. அதுவும் உடல் எடையை குறைக்க நினைப்போர் மட்டுமின்றி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த நினைப்போரும் தங்களின் தினசரி உணவில் கிரீன் டீயை சேர்த்து வருகின்றனர். என்னதான் கிரீன் டீ ஏராளமான நன்மைகளை வழங்கினாலும் பக்க விளைவுகளையும் கொண்டிருக்கத்தான் செய்கிறது. முக்கியமாக இந்த கிரீன் டீயை குறிப்பிட்ட ஆரோக்கிய பிரச்சனையை கொண்ட நபர்கள் குடிப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் அவர்களின் ஆரோக்கிய பிரச்சனை இன்னும் தீவிரமடைந்துவிடும். இப்போது யாரெல்லாம் கிரீன் டீயை குடிக்கக்கூடாது என்பதை காண்போம். குடல் தொடர்பான பிரச்சனைகள். எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்குறி அல்லது வயிற்றுப்போக்கு பிரச்சனையை கொண்டவர்கள் கிரீன் டீ குடிப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் அவர்களின் நிலைமை இன்னும் மோசமாக கூடும். மேலும் குளுக்கோமா உள்ளவர்கள் கிரீன் டீ குடித்தால் அது கண் அழுத்தத்தை அதிகரிக்கும் மற்றும் கல்லீரல் நோய்களை கொண்டவர்களில் நிலைமையை மோசமாக்கும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். குழந்தைகள். குழந்தைகளுக்கு கிரீன் டீ குடிக்க கொடுக்கக்கூடாது. ஏனெனில் கிரீன் டீயில் காஃபைன் அதிகளவில் உள்ளன. இந்த பானத்தை குழந்தைகள் குடித்தால் அவர்களின் நரம்பு மண்டலம் அளவுக்கு அதிகமாக தூண்டப்படும் மற்றும் புரோட்டீன் கொழுப்புகளை உறிஞ்சும் திறன் குறைந்துவிடும். எனவே எக்காரணம் கொண்டும் குழந்தைகளுக்கு இந்த கிரீன் டீயை கொடுக்காதீர்கள். காஃபைன் உணர்திறன் கொண்டவர்கள். காஃபைன் ஒத்துக்காதவர்கள் கிரீன் டீ குடிப்பதை அறவே தவிர்க்க வேண்டும். இத்தகையவர்களுக்கு சிறிதளவில் கிரீன் டீ உடலினுள் சென்றாலும் அது இதயத் துடிப்பை அதிகரித்து உடல் சோர்வை அதிகரித்து எரிச்சலுணர்வு அல்லது நடுக்கத்தை உண்டாக்கிவிடும். இரும்புச்சத்து குறைபாடு உள்ளவர்கள். உடலில் இரும்புச்சத்து குறைவாக இருந்தால் மற்றும் இரத்த சோகையை கொண்டிருந்தால் கிரீன் டீ குடிப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இத்தகையவர்கள் கிரீன் டீயை குடித்தால் இரும்புச்சத்தை உறிஞ்சும் உடலின் திறன் குறைந்துவிடும். பின் நிலைமை இன்னமும் மோசமாகிவிடும். தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள். தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் கிரீன் டீ குடிப்பதை தவிர்க்க வேண்டும். அதுவும் கர்ப்ப காலத்தில் கிரீன் டீ குடித்தால் அது கருச்சிதைவை ஏற்படுத்தும் அல்லது குழந்தையின் வளர்ச்சியில் இடையூறு ஏற்படலாம். இதற்கு அதில் உள்ள அதிகப்படியான காஃபைன் தான் முக்கிய காரணம்.
அசிடிட்டி உள்ளவர்கள். கிரீன் டீ இயற்கையாகவே வயிற்று அமிலத்தை அதிகரிக்கும் டானின்கள் என்னும் சேர்மம் உள்ளது. இந்நிலையில் ஏற்கனவே அசிடிட்டி உள்ளவர்கள் குடிக்கும்போது அது உற்பத்தியை அதிகரித்து அதன் காரணமாக வயிற்று உப்புசம், வயிற்று அசௌகரியம் மற்றும் மலச்சிக்கல் போன்றவற்றிற்கு வழிவகுக்கும். எனவே வயிற்று பிரச்சினை உள்ளவர்கள் கிரீன் டீ குடிப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள தகவல் இணையத்தில் கிடைக்கும் அனுமானங்கள் மற்றும் தகவல்களின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டுள்ளன மற்றும் நம்பகத்தன்மைக்கு உத்தரவாதம் இல்லை. மேலும் எங்கள் ஒரே நோக்கம் தகவலை வழங்குவது மட்டுமே. அதை வெறும் தகவலாக மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்தவொரு தகவலையும் அனுமானத்தையும் பயிற்சி செய்வதற்கு அல்லது செயல்படுத்துவதற்கு முன் தயவு செய்து சம்பந்தப்பட்ட நிபுணரை அணுகவும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.